Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து நலுங்கு மாவு சோப் பார்க்கலாம். இதில் வந்து பச்சரிசி, உளுந்து, பாசிப்பயிறு, பாதாம், வசம்பு, முல்தானி மெட்டி, ஆரஞ்சு பீல், கடலை மாவு, இன்னும் சில பொருட்கள் சேர்த்து செஞ்சக்கூடியது தான் இந்த நலுங்கு மாவு சோப்பு. இதில் வந்துட்டு அன்வான்ட் பேபி ஹேர்ஸை ரிமூவ் பண்ணும். இதை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே யூஸ் பண்ணலாம். ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த தழும்பெல்லாம் வருது இல்லை, மங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை வந்து இது நல்லாவே ரிமூவ் பண்ணும். நிறையா கஸ்டமர்ஸ் இதை ஆல்ரெடி வாங்கி யூஸ் பண்ணி நல்லா இருக்குது, மங்கெல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட ரிவ்யூ வந்துட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவாக போடுறேன். ரெண்டாவது வந்துட்டு இது நல்லா பிரைட்னிங்காக இருக்கும். இது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். வீடியோ வந்துட்டு நான் வந்துட்டு இதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு என் வாய்ஸ் ரெக்கார்டிங்லாம் போடுறேன். இதில் ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.